நாளை சித்ரா பௌர்ணமியை ஒட்டி கோவை வெள்ளியங்கிரி மலைக்கு அதிகமான பக்தர்கள் வரக்கூடும் என்பதால் பக்தர்களை கண்காணிக்க ட்ரோன்களை பயன்படுத்தியுள்ளதாக வனத்துறை தெரிவித்துள்ளது. தென் கைலாயம் என அழைக்கப்படும் வெள்ளியங்கிரி மலைக்கு ஆண்டுதோறும் பிப்ரவரி மாதம் முதல் மூன்று மாதங்கள் மலையேற பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். இந்த காலகட்டத்தில் குறிப்பாக சிவராத்திரி மற்றும் சித்ரா பௌர்ணமி நாளில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஏழு மலை ஏறி சாமி தரிசனம் செய்வர். இந்த ஆண்டு சீசனில் மலை ஏறி ஐந்திற்கும் மேற்பட்டோர் மூச்சு திணறல் உள்ளிட்ட காரணங்களால் உயிரிழந்து விட்டனர். இதனை அடுத்து ஐந்து புள்ளி ஐந்து கிலோமீட்டர் மலைப்பாதையில் மருத்துவ முகாம்களை வனத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் அமைத்துள்ளனர். இந்த நிலையில் நாளை சித்ரா பௌர்ணமி என்பதால் அதிகமான பக்தர்கள் வரக்கூடும் என்பதால் பக்தர்களை கண்காணிக்கவும், கடும் வெயில் நிலவுவதால் காட்டுத்தீ ஏற்படுவதை முன்கூட்டியே கண்காணிக்கவும் வனத்துறை சார்பில் வாங்கப்பட்டுள்ள ட்ரோன்களை கொண்டு கண்காணிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ட்ரோனில் அதிகபட்சமாக பத்து கிலோ எடை கொண்ட பொருட்கள் வரை எடுத்துச் செல்லலாம் என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவசர மருத்துவ தேவைக்கான பொருட்கள் கொண்டு செல்ல இவை பயனுள்ளதாக இருக்கும் என சொல்லப்படுகின்றது.